திமிரான மரம். ரொம்ப வருஷத்துக்கு முன்ன காட்டுக்கு நடுவுல ரெண்டு மரங்க இருந்தது. ஒன்னு ஆரஞ்சு மரம், இன்னொன்னு மாமரம். மாமரம் ரொம்ப சந்தோஷமான அன்பான மரம். பறவைங்க அதோட பழத்தை சாப்பிட பறந்து வரும். குருவிங்க அந்த மரத்து மேல கூடு கட்டும். குயிலு அங்க பாட்டு பாடும். மாமரம் பாடுற எல்லா பறவைங்களை சந்தோஷமா வரவேற்கும். அது அப்பாவி மரம். வழி போக்குறக்கு அது நிழல் கொடுக்கும். அப்புறம் காத்தடிச்சாலும் உறுதியா நிற்கும். ஆனா பக்கத்துல இருந்த ஆரஞ்சு மரத்துக்கு தாராள மனசு இல்ல. அந்த மரத்துக்கு தன்னை பத்தியே கவலை அதிகம். அதுக்கு ரொம்ப பெருமை, அது மாமரத்தை விட உயரமா பச்சையா இருக்குன்னு. தன்னை மேல எந்த பறவையும் உட்கார விடாது. அதோட நிழல்ல யார் உட்கார்ந்தாலும் அவங்க மேல காஞ்ச இலை பெரிச தூக்கி போடும்.
உனக்கு ஏன் அக்கா இவ்வளோ சந்தோஷம்? எல்லா மரங்களுக்கும் தன்னுடைய நிழல் இருக்கும். அப்படியா? அப்ப அவங்க எதுக்கு ஏன் நிழல்ல உட்கார்ந்தாங்க? எதுக்குன்னு புரிஞ்சதா? எதுக்காகனா எல்லா மரங்களுக்கும் என்னோட இது போல நிழல் இருக்காது. உன்னோட பேசி எந்த பயனும் இல்லை. ஹலோ, போ போ அங்க போ, அந்த மாமரம் கிட்ட. என்னுடைய இலைகளை எல்லாம் கெடுத்துட்டு இருக்க. ஆரஞ்சு என்னன்னு தெரியுமா? அவங்க கூடு கட்டலான்னு இருக்காங்க, அவ்வளோதான். வேற பறவைகளை நீ அனுமதிப்பியா? இதுங்க ரொம்ப அற்புதமா பாடும். ஓ, இது என்ன போர் அடிக்கிற பாடல்கள். தயவு செஞ்சு ஏன் இலைகள் கிட்ட யாரும் வராதீங்க. அது என்னுடைய கிளைகளை நாசம் பண்ணியிருக்கு. நீ வேணா அனுமதிச்சுக்கோ. நீ என்னை விட உயரம் கம்மி, நீ என்ன மாதிரி இல்லை, விடு. ஒரு நிமிஷம், இதை கேளு. நீ பேசுறது சரியில்லை ஆரஞ்ச். ஏய் பரவாயில்ல விடு விண்டி, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. பொறாமப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எனக்கு அப்படி இல்லை, எனக்கு அதில் தான் சந்தோஷம்.
கொஞ்ச நாள் கழிச்சது. ஆனா மாமரம் ஆரஞ்சு மரம் மாறவே இல்லை. ஆனா மாமரம் நாள் பூரா சிரிச்சுக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்கும். ஆரஞ்சு மரம் யாருக்கிட்டையும் பேசாது. அந்த காட்டுக்கு தேனீக்களின் குழு வந்தது. ராணி தேன் பூச்சி ஆரஞ்சு மரத்தை பார்த்து சந்தோஷப்பட்டது. ஓ, இந்த மரம் எவ்வளோ பெருசா இருக்கு. வீடு கட்ட இது சரியான இடம். எங்க கூண்டை இங்கேயே கட்டலாம்.
என்னை மன்னிச்சிடுங்க. யார் சொன்னது உங்களால முடியும்னு? உன்னுடைய கால் என் மேலே படுறது எனக்கு இஷ்டம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நாள் முழுக்க கத்திக்கிட்டு இருப்ப. எனக்கு இன்னும் செய்ய வேண்டியது நிறைய இருக்கு.
நீ ஒரு மரம், இந்த காட்டுல ஒரே இடத்துல நிக்கிற மரம். உனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்ற, அதுக்கு அர்த்தம் என்ன?
என்ன ஆனாலும் எனக்கு அந்த குய் சத்தம் எல்லாம் பிடிக்காது. ஆரஞ்சு, ஜெயின் ஈக்கள் எல்லாம் முக்கியம். ஜெயின் ஈக்கள் இயற்கையில் முக்கிய பங்கு வகிக்குது. அந்த ஜெயின் ஈக்கள் கூடு கட்ட மரங்கள் வேணும் இல்லையா? நாம் ஒருத்தர் ஒருத்தர் ஆதரவாக இருக்கிறது இயற்கைக்கு ரொம்ப முக்கியம். இயற்கை அவங்க கிளைகளை நாசம் பண்ண நினைச்சா என்னை இவ்வளோ அழகா சக்திசாலியா மாத்திருக்காது. நான் இயற்கை தந்த அற்புதம். அதனால இந்த இயற்கைக்காக நான் எப்பவும் சந்தோஷமா இருப்பேன். எனக்கு எதுக்கு அறிவுரை சொல்ற? இயற்கை மேல அவ்வளோ அக்கறை இருந்தா நீயே செய். இந்த ஜெயின் ஈக்கள் உட்கார நீ இடம் கொடு. இப்ப எனக்கு வேற வேலை இருக்கு.
ஆரஞ்சு மரம் சொன்ன பேச்சை கேட்டு மாமரத்து மனசு காயப்பட்டது. ஆனா அது ஒண்ணுமே பேசல. அது எல்லா தேன் பூச்சியையும் கூப்பிட்டு அதோட மரத்து தண்டு மேல கூண்டை கட்டிக்கலான்னு சொல்லுச்சு. மாமரமே, நீ ரொம்ப நல்லவ. கூண்டை நாங்க இங்கேயே கட்டிக்கிறோம். உன் மேல எவ்வளோ நல்ல வாசனை.
<laughs> நன்றிகள் மகாராணி, நான் நல்லா இருக்கேன்.
தேன் பூச்சிங்க கூண்டை மாமரத்து மேல கட்டி சந்தோஷமா வாழ்ந்து வந்தது. தேன் பூச்சோட சலசலப்பு, தேனோட பிசுபிசுப்பு மாமரத்தை பாதிக்கல. ஆனா ஆரஞ்சு மரம் மட்டும் எல்லாரையும் திட்டிக்கிட்டு கத்திக்கிட்டே இருந்தது.
ஹேய், உன்னுடைய இந்த சின்ன வார்த்தை என்னை உறுத்திட்டே இருக்கு. நம்ம மேலே உட்காந்து நீங்க எப்பவும் பேசிக்கிட்டு இருப்பீங்க. நீங்க எப்பவும் பாடிட்டே இருக்கணுமா? கொஞ்ச நேரம் கழிச்சு அது சத்தமாகுது.
ரெண்டு மரம் வெட்டுறவங்க காட்டுக்கு 2 வாரத்துக்கு அப்புறம் வந்தாங்க. அவங்களுக்கு வீடு கட்ட மர தேவையா இருந்தது. அவங்க மாமரத்துக்கிட்ட வந்து அதை வெட்ட பார்த்தாங்க. அந்த மரம் அவங்க வேலைக்கு சரியா இருக்கும்னு நினைச்சாங்க. ஆனா அதுல ஒருத்தர் என்னமோ கவனிச்சாரு.
இரு, உண்மையா அது என்ன? அது ஜெயின் ஈக்களோட கூடு. நாம இந்த மரத்துக்கிட்ட போனா அதுங்க நம்மளை அட்டாக் பண்ணும். ஓ ஆமா, நாம வேற மரத்தை பார்க்கலாம்.
மரம் வெட்டுறவங்க ஆரஞ்சு மரத்தை வெட்ட போனாங்க. மரத்தோட உயரத்தை பாராட்டாங்க.
ஓ, நாம கீழே இருந்து ஆரம்பிக்கலாம்.
அதனால மரம் வெட்டுறவன் ஆரஞ்சு மரத்தை வெட்ட போனாங்க. ஆரஞ்சு மரம் அழக ஆரம்பிச்சது. காட்டை விட்டு போக அதுக்கு பயமா இருந்தது. அது பறவைங்களை விட்டு போக ரொம்ப பயப்பட்டது.
ஓ, அது பயங்கரமா இருக்கு. என்ன முடிவோடு வந்திருக்காங்களோ.
மாமரம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தது. அது தேன் பூச்சிகளை கூப்பிட்டது.
ஏய் ஜெயின் ஈக்கலா, அங்க என்னவோ நடக்குது பாருங்க.
மாமரமே, என்னாச்சு?
ஆரஞ்சு கஷ்டத்துல இருக்கான். நாம அவனுக்கு உதவி செய்யணும்.
வேணா வேணா, ஆரஞ்சு மரம் ரொம்ப சுயநலவாதி. அதுக்கு காட்டை பத்தி அக்கறையே இல்லை. நாங்க ஏன் உதவணும்?
உனக்கு எதுக்கு உதவி செய்ய சொல்லணும் அதே காரணத்துக்கு. ஆனா அவன் ராணிக்கு உதவி செய்யல. மேங்கோ, நான் ஜெயின் ஈக்கல் பக்கம்தான். ஆரஞ்சு இங்க இருக்கிற வரைக்கும் சுயநலவாதியா தான் இருந்தான். அவன் ஜெயின் ஈக்களுக்கு கூடு கட்ட விட்டிருந்தா அந்த மர ஆட்கள் அவனை விட்டுட்டு போயிருப்பாங்க. அவனுக்கு என்ன நடக்க வேண்டியிருந்ததோ அதுதான் இப்ப நடக்குது. இல்ல இல்ல விண்டி, ஆரஞ்சு சரியா நடந்துக்காம இருந்திருக்கலாம். அவன் நம்ம கிட்ட சரியா நடந்துக்கலன்னு நாமளும் அப்படியே நடந்துக்க கூடாது. இந்த காடு நாம எல்லாரும் இருக்கிற இடம். நம்மளுடைய தேவை ஆரஞ்சுக்கு இருக்கும்போது நாம அவனை விட்டு கொடுக்க கூடாது.
ஆ, மாமரம் சரியா சொல்லுது. ஆரஞ்சு மரத்துக்கு உதவி பண்ணுவோம். வாங்க பூச்சிங்களா, வெளியே வாங்க. ஆரஞ்சு மரத்துக்கு உதவி தேவை. எல்லா தேன் பூச்சிங்களும் மரம் வெட்டுறவங்களை தாக்கிச்சு. அது மரம் வெட்டுறவங்க காது கண்ணு முன்னாடி வந்து சத்தம் போட்டுச்சு.
நாம உடனடியாக அங்கிருந்து போகணும். இந்த ஜெயின் ஈக்கள் நம்மளை கடிக்குது, நம்மளை கொன்னுடும். நாம இங்கிருந்து வெளியே போகணும்.
ஆரஞ்சு மரத்துக்கு மரம் வெட்டுறவங்க போனதுக்கு அப்புறம் அதோட தப்பு தெரிஞ்சுது.
என்னை மன்னிச்சிருங்க ஜெயின் ஈக்களா, நான் உங்ககிட்ட சரியா நடந்துக்கலனாலும் நீங்க எனக்கு உதவி செஞ்சீங்க.
எங்களுக்கு நன்றி சொல்லாத ஆரஞ்சு. மாமரத்துக்கு சொல்லு. நீ அதுக்கு மரியாதை கொடுத்ததே இல்லை. இப்போ போய் பேசு. ஆனா மாமரம் தான் உனக்கு உதவ சொல்லிச்சு.
உண்மையாவே மேங்கோ, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எனக்கு என் தப்பு என்னன்னு புரிஞ்சது. நமக்குள்ள நல்ல பந்தம் இருக்கு. நாம எல்லாருக்கும் வேற வேற சக்திகள் இருக்கு. நான் உங்ககிட்ட திரும்பவும் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன். என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. நீங்க எல்லாரும் கூட.
ஆரஞ்சு மரம் தன்னோட தப்ப உணர்ந்துருச்சு.
அன்னையிலிருந்து விண்டிய பறவைங்களை திட்டவே இல்லை. மாமரத்தோட சேர்ந்து அதுவும் பாடும். குருவிங்களை அது மேல கூடு கட்ட விடும். மாமரமும் ஆரஞ்சு மரமும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. முடிவு.